Hi friends, Siragadikka Aasai serial எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம விஜயா இருந்துட்டு இந்த மீனாவை காஃபி தான் போட சொன்னேன், அதுக்கே ஓவராக சீனை போட்டுக்கிட்டு பால் கேட்டுட்டு போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது சொல்கிறா. சரி சரி நீ போட்டு கொடுத்தாலும் நல்ல பால் கூட கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மனோஜ் இருந்துட்டு இருமா நான் பால் ஆர்டர் பண்ணி வர வைக்கிறேன், நான் ரோகிணியை காஃபி போட்டு தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு ஆமாம் ஆமாம் பார்லர் அம்மாவே போட்டுட்டோம், பார்லர் அம்மா நல்லா போடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயா இருந்துட்டு அவ எதுக்காக போடணும், அவ இந்த வீட்டோட முதலாளி, அவெல்லாம் கண்டிப்பாக காஃபி டீ அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கம் போகவே கூடாது, அவளோட தகுதிக்கு கிச்சன் பக்கமே போகக்கூடாது. இப்போ ஒரு மண்டபத்திலே கூட பாரு, காஃபி போட்டு கொடுத்தா காஃபி நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, இருந்தாலும் அவ்வளோ பெருசாக யாரும் அதை வந்து கவனிச்சிக்க மாட்டாங்க. அதே கல்யாண பொண்ணோட மேக்கப்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னா அது எவ்வளோ நல்லா இருக்குது, இவ்வளோ அழகாக மேக்கப் யார் போட்டது அப்படின்னு தானே சொல்லி அந்த பொண்ணை யாருன்னு தானே கேட்பாங்க. ஆனால் காஃபி நல்லா இருக்குது, போட்டவங்க யார் கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லியா சொல்ல போகிறாங்க. அதுதான் ரோகிணியோட தகுதியே. அவள் தகுதி தராதரத்துக்கு மீனா வந்து ஒரு தூசி, கால் தூசி கூட கிடையாது அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே மீனாவை தாழ்த்தி பேசுகிறாங்க. உடனே நம்ம முத்து இருந்துட்டு ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, தஞ்சாவூர் பெரிய கோவிலை வாங்கின மாதிரி தானே சீன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பேர் வைக்கிறவங்க நியூமராலஜி அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நிறைய பணம் கொடுத்து வர வச்சுருக்கேன், அவங்களோட ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் பணம் அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுமே என்னோட பேர் 6 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்து கலாய்க்கிறாங்க, என்ன காவேரி ஆறா இல்லை பாலாறா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க. அங்கே நியூமராலஜி இருந்துட்டு இப்படியெல்லாம் கலாய்க்கக்கூடாதுப்பா, ஒவ்வொரு நம்பருமே வந்து நம்ம ஜாதகத்தில் உட்காந்துருக்கோம், அது வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய லக்கி நம்பரே ஒன்று தான், அதனால் நான் ஒரே குழந்தா பெற்றுக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்து இருந்துட்டு அப்பா உங்களோட லக்கி நம்பரு ஒன்றா போச்சு, அப்போ 10ஓ 15ஓ இருந்திருந்தா மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாயிட்டு இருந்துக்கும் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. அதுக்குமே எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க நியூமராலஜி வந்து ஒரு பேரை செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம மனோஜ் வந்து சொல்லியிருக்காங்க, விஜயா, ரோகிணி, மனோஜ் 3 பேர்லேருந்து ஏதாச்சும் ஒரு பேர் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம முத்து இருந்துட்டு ஏண்டா அண்ணாமலைன்ற பேரை விட்டுட்டியேடா, அப்பா பார்த்தீங்களாப்பா என் பெரிய பையன் நல்லா வளர்ந்து என்னுடைய பேரை காப்பாற்றுவான், என் பேரை எடுத்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருப்ப, ஆனால் இப்போ பார் உன்னோட பேரை எடுத்து அவங்க பேரை மட்டும் வைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டே இருடா, அவங்க வாங்கின வீடு, அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான், நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியே இருடா முத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 பேர்லேருந்து ஒரு பேரை செலக்ட் பண்ணுறாங்க, ரோஜா இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு. ரோஜா இல்லம்மா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் எல்லாருமே ஓகே இந்த பேர் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம முத்து உடனே கிளாப் பண்ணிகிட்டே வந்து ஆமாம் ஆமாம் இந்த பேர் சூப்பராக இருக்குது மனோஜ் கை கொடுறா, வாழ்த்துக்கள், மீனா இந்த பேர் வைக்கிறதுனால உனக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னங்க இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்கிறாங்க.
இருக்குது மீனா, நான் சொல்கிறேன் பாரு, இப்போ ரோஜா இல்லைன்னா இந்த வீட்லேயே பூ கட்டி சம்பாதிக்கிறது நீ மட்டும்தான். அப்போ பூ கட்டி தானே இந்த இவ்வளோ பெரிய வீட்டை கட்டியிருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோஜ் வாயை பொழந்துக்கிட்டு பார்க்குறாங்க. அச்சச்சோ இந்த பேரை மட்டும் வச்சிடவே வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் வந்து பேரை மாற்ற சொல்கிறாங்க. விஜயா இருந்துட்டு ஆமாம் ஆமாம் அந்த பூ கட்டுறது பூ நாருன்ட்டு எந்த பேரும் வைக்காதீங்க, ஒரு நல்ல பேரை பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவும் சொல்கிறாங்க. இங்கே மனோஜ் இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நல்ல பேரை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு என்னப்பா பேரை மாத்துறேன்னு சொல்கிறாங்க, நீ வாயை மூடிட்டு அமைதியாக இருந்திருந்தாவே அந்த பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் நம்ம மனோஜ் பேர்லேருந்து மாவும், ரோகிணி பேர்லேருந்து ரோவும், நம்ம விஜயாவிலேருந்து யாவும் எடுத்து ரோமையா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ரோமையாவா? என்னப்பா ரோமையா ராமையா மாமியான்னு என்ன இந்த பேரை வச்சுருக்காங்க, நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கலாய்க்கிறாங்க. அந்த நியூமராலஜி இருந்துட்டு இங்கே பாருப்பா கலாய்க்கக்கூடாது, இது அயல் நாட்டில் ஒரு மொழியாகவே இருக்குது, இதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது, அன்பு அப்புறமா பணவரவு இதில் நிறைய அர்த்தம் சொல்லலாம், இந்த பேர் ரொம்ப ராசியான பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயா இருந்துட்டு ஆமாம் ஆமாம் இவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, பேர் ரொம்ப நல்லா இருக்குது ரோமையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்வதி இருந்துட்டு அப்போனா இந்த வீட்டுக்கு வரதா இருந்தால் நான் ரோமையா வீட்டுக்கு வரேன் அப்படின்னு தான் சொல்லணுமா விஜயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பார்வதி அப்படி தான் சொல்லணும், ஏன்னா அதுதானே இந்த வீட்டோட பேர், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் நம்ம அண்ணாமலையும் என்னப்பா இது இந்த பேரை வைக்கிறாங்க, நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதே பேர் மனோஜ் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுறாங்க. சரிப்பா நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, என்னுடைய அமௌண்ட்டை செட்டில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 25,000 தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு வாயை பொழந்துக்கிட்டு என்ன 25,000மா அப்படின்னு சொல்லி, என்னப்பா ஒரு 3 எழுத்துல பேர் வைக்கிறதுக்கு 25,000 வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அது ஒவ்வொரு எழுத்துலையுமே அவ்வளோ ஒரு தெய்வீகம் இருக்குது, அதில் ஒரு சக்தியே இருக்குன்னு சொல்லலாம், அதனால் இதெல்லாம் கரெக்டு தான், அவர் கரெக்டாக தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு 25,000 ரூபாய் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோஜ் இருந்துட்டு சரி சரி அந்த பேய் ஓட்டுறவங்கள வர சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப என்ன பேய் ஓட்டுறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு ஏங்க நீங்கள் அன்னைக்கு இந்த வீட்டில் பேய் வீடாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, ஒருவேளை இதுக்கு பயந்துக்கிட்டு தான் பேய் ஓட்டுறவங்கள வர சொல்லி இங்கே பேய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வேற எப்படி அப்படின்னு முத்து கேட்குறப்ப நம்ம ரோகிணி சொல்கிறாங்க, மீனா, அது வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய வீடு வாங்குறவங்க எல்லாருமே இப்போ வாஸ்து பார்க்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இங்கே பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப இப்போது பேய் ஓட்டுறவங்களும் கார்லேருந்து இறங்கி வராங்க. அப்போ தான் நம்ம விஜயா வெளியே வரத்துக்கு வராங்க. அவங்கள பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போகிறாங்க. பின்னாடி பார்வதியுமே பயப்படுறாங்க. ஐயோ யாருங்க இவங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோடு கேட்குறாங்க. எங்கள் மனோஜோட ஃப்ரெண்டு இருந்துட்டு இவங்க தான் பேய் ஓட்டுறவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேய் ஓட்டுறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவும் பார்வதியும் பயந்துக்கிட்டே அப்படியே ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேய் ஓட்டுறவங்க உள்ளே வந்து இந்த வீடு தானா, இங்கே லைட் எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சுன்னா, நான் வச்சுட்டு இருக்க லைட் வந்து எரிஞ்சிச்சுன்னா இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. இப்போ அவங்க லைட்டை வந்து ஆன் பண்ணிடுறாங்க. அவங்க கையில் இருக்க லைட்டை வீட்டில் உள்ள எல்லா லைட்டுமே ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியுது. உடனே டக்குன்னு ஆஃப் ஆகிடுது. அப்போ கண்டுபிடிச்சிடுறாங்க இந்த வீட்டில் பேய் இருக்குது, இந்த பேயை வந்து துரத்தலைன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் குடி வரவே முடியாது, அதனால் உங்களுக்கு நிறைய தொந்தரவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜயாவும் நம்ம மனோஜும் ரொம்பவே பயந்து போகிறாங்க. இந்த முத்து வாயை வச்ச மாதிரியே இந்த வீட்டில் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு அப்போ அதனால தான்டா உனக்கு கம்மி ரேட்டுக்கு இந்த வீட்டை பேசி விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு பேயால் எவ்வளோ தொல்லை வந்ததோ அதனால தான் உன்கிட்ட தந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ சும்மா இருடா, நானே இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு ரொம்பவே பயந்து போயிருக்கேன், இந்த பேயை எப்படியாச்சும் துரத்தணும் சாமி, நீங்கள் தான் கொஞ்சம் இந்த பேயை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், இதுக்கு 3 கோடி ரூபாய் கொடுத்து நாங்கள் இந்த வீட்டை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க இதெல்லாம் நாங்கள் துரத்திடுறோம், ஆனால் அதுக்கு நிறைய செலவாகும்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் அந்த பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் எப்படியும் 2 லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2 லட்சமா அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜும் விஜயாவும் வாயை பொளக்குறாங்க. அப்போனா நீங்கள் கொடுக்குற மாதிரி தெரியலன்னா நான் போகிறேன்ப்பா, நீங்கள் பேய் கூட ஜாலியாக சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை சாமி நீங்கள் வாங்க, நாங்கள் 2 லட்சத்தை கொடுக்குறோம், தயவு செஞ்சு இந்த பேயை ஓட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார், இந்த பேயை ஓட்டலைன்னா கண்டிப்பாக உங்கள் உயிருக்கே ஆபத்து வரும், நிறைய இதனால் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா அந்த பேய் வந்து இந்த வீட்டிலே ஜுருக்கு மாட்டிக்கிட்டு செத்ததுனால தான் அந்த பேய் வந்து இங்கவே சுற்றிக்கிட்டு இருக்கு, இந்த வீட்டை விட்டு போகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சாமி, நீங்கள் இந்த பேயை ஓட்டி கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பேய் ஓட்டுறதுக்கான எல்லா ஏற்பாடுமே அந்த சாமியார் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்து இருந்துட்டு, டே ஓடுகாலி, உனக்கு மூளையே இல்லையாடா, இதுக்கு முன்னாடி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் பேய் இருக்கா இல்லையா என்ன ஏதுன்னு பக்கம் அக்கம் விசாரித்து வாங்கணும்டா, நீ படிச்சிருக்கே தவிர கொஞ்சம் கூட உனக்கு புத்தியே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை இருந்துட்டு, டே அவன் எதோயே பண்ணி தொலைச்சிக்கிட்டு போயிடுறான், நீ வந்து சண்டைக்கு போகாத, தயவு செஞ்சு வாயை மூடிட்டு இருடா, இந்த வீட்டில் பேய் வேற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே நம்ம பார்வதி இருந்துட்டு, விஜயா இங்கே தான் பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னை தயவு செஞ்சு எங்கள் வீட்டான வந்து விட்டுட்டு வந்துருவாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏ விஜயா இருந்துட்டு, ஏ பார்வதி கம்முன்னு இரு, நானே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவுமே ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே நம்ம மனோஜுமே ரோகிணி கையவே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கையை விடவே விடலை. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதி இருந்துட்டு, ரவி இந்த காலத்துலேயும் பேய் இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்புறீங்களா? இதெல்லாம் மூட நம்பிக்கை ரவி. இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டு போயிட்டாங்கன்னா அது வந்து ஆவியாக போயிடும், அவ்வளோதான். பேய் அது இதெல்லாம் சும்மா ரவி, அதை சொல்லி உங்கள் அண்ணனுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி நீ சைலண்ட்டாக இரு, நம்ம எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டான். இந்த வீட்டில் உள்ள பேயை முடுக்கிற வரைக்கும் அவனுக்கு தூக்கமே பிடிக்காது, பயந்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம ரவியுமே சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மனோஜ் வந்து அதாவது 30 லட்சத்தை கொடுத்து நல்லா ஏமாந்துட்டாங்க. ஆனால் அந்த விஷயம் எப்போ தெரிய வருதோ நம்ம மனோஜுக்கு இடி விழுந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா அவர் ரொம்பவே ஃப்ராட் வேலைலாம் பண்ணுறாங்க. இப்போ முத்துக்கும் ரவிக்கும் சேர வேண்டிய பணத்தை, அதாவது நம்ம ஜீவா கிட்ட வந்து 30 லட்சத்தை வாங்கிட்டாங்க. அந்த பணத்தை ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துருந்தா அவருக்கு நல்லதே நடந்திருக்கும். அவர் ஏமாத்துறாரு, அதனால அவரும் ஏமாறுறாரு. இதுதான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே வீடை சேல் பண்ணவங்க சரியான ஃப்ராடுங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஜயா மனோஜ் வந்து இவ்வளோ பெரிய வீடை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம மீனாவை ரொம்பவே தாழ்த்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ் வந்து ஏமாந்த விஷயம் தெரியும் போது அவங்க எல்லாருமே அவங்க முகத்தை எங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோகிணியை தான் தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணுற ஃப்ராட் வேலை எல்லாமே கூடிய சீக்கிரமே விஜயாவுக்கு தெரிய வரணும். அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.